ஆந்திராவினுடைய தெலுங்கானாவில் இப்பொழுது வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு இருக்கக்கூடிய பல பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு பிரபலங்கள் பலரும் நிவாரண உதவிகளையும் வழங்கியிருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மையமானது அதீத காற்றழுத்த மண்டலமாக மாறியது. ஆகையால் ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாகவே பலத்த மழையும் பெய்து வருகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவில் பெரிய அளவிலான மழைப்பொழிவு இந்த மூன்று மாநிலங்களில் ஏற்பட்டுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆந்திராவினுடைய குண்டூர், அமராவதி, மங்களகிரி, பாபட்லா மற்றும் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் அங்கு பல சாலைகளிலும் ரயில் பாதைகளும் துண்டிக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இந்த மூன்று மாநிலங்கள் வழியாக செல்லக்கூடிய சுமார் நூத்தி நாற்பது ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கனமழை காரணமாக சுமார் ஐந்து மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசித்து வந்த பதிமூணாயிரம் பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை வெள்ளத்தில் சிக்கி இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபது கிட்டையும் நெருங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரெண்டு மாநில முதல்வர்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தைரியம் அளித்ததோடு இந்த கடும் சிக்கலில் இருந்து மீண்டு வர மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் எனவும் தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் திரையுலக பிரபலங்களும் பலரும் நிதி உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் பிரபல தெலுங்கு திரையுலக நடிகர் ஜூனியர் என் டி ஆர் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா முதலமைச்சர்களின் நிவாரண நிதிக்கு தலா ரூபாய் ஐம்பது லட்சத்தை வெள்ள நிவாரண பணிகளுக்காக வழங்கியுள்ளார். அதே போல கல்கி two eight nine eight A D பட தயாரிப்பாளர்களும் முதல்வரின் நிவாரண நிதிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்தை வழங்கியுள்ளனர். மற்றொரு பக்கம் பிரபாஸ் அவர்கள் இரண்டு கோடி ரூபாயும் அளித்துள்ளார். மற்றொரு பக்கம் பிரபல நடிகரான அல்லு அர்ஜுன் அவர்கள் ஒரு கோடி ரூபாயும் நிவாரண நிதிக்காக கொடுத்துள்ளனர். எனவே அப்படி தன்னுடைய மக்களுக்கு கஷ்டம் என்றதும் பிரபலங்கள் ஓடி வந்து உதவி செய்வதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. விரைவில் ஆந்திரா மாநிலம் மற்றும் தெலுங்கானாவில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்ப வேண்டும் என்று பலரும் வேண்டுதலையும் வைத்துட்டு இருக்காங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.